R.K Nagar தொகுதி இடைத்தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அணி சார்பில் போட்டியிடும் Madhusudanan மீது போலீசில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. Admk பொதுச் செயலாளராக ஜெயலலிதா பதவி வகித்த போது அக்கட்சியின் அவைத் தலைவராக இருந்தவர் Madhusudanan. எம்.ஜி.ஆர் காலத்திலிருந்தே கட்சியின் முன்னணி பட்டியலில் இருந்தவர் அவர். தற்போது ஏப்ரல் 12ஆம் தேதி நடைபெறவுள்ள R.K Nagar இடைத்தேர்தலில் Admk புரட்சித் தலைவி அம்மா கட்சி சார்பில் களமிறங்குகிறார் Madhusudanan. இந்த நிலையில் எம்.ஜி.ஆர் இளைஞர் அணி முன்னாள் நிர்வாகி ஏ.ஆர். Palani என்பவர் Madhusudanan மீது சென்னை போலீஸ் கமிஷனரிடம் புகார் கொடுத்துள்ளார். அதில் 1995-ல் Madhusudanan அமைச்சராக இருந்தபோது போலி ஆவணங்கள் தயாரித்து நில மோசடி செய்துள்ளதாக புகார் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்திடம் நில மோசடி தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்றும், கே.கே. நகர் வீட்டு வசதி வாரிய நிலத்தை தமது மனைவி ஜீவா பெயரில் மோசடியாக பத்திரப்பதிவு செய்துள்ளார் Madhusudanan என்றும் அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.